வணக்கம். ஹிஸ்பிட் முயல்கள் இந்தியாவின் வடக்கு மற்றும் வடகிழக்கு பகுதிகளில் புல்வெளிகளில் வாழும் அரிய வகை உயிரினம் ஹிஸ்பிட் முயல். இது அஸ்ஸாம் காட்டு முயல் என்றும் அழைக்கப்படுகிறது. தனித்துவமான தோற்றத்துடன் காணப்படும். மெதுவாக ஓடும், ஆனால் எளிதாக மறைந்து கொள்ளும். கரடுமுரடான ரோமங்கள் இயற்கையாக மறைந்து கொள்ள உதவுகிறது. உடல் மஞ்சள் பழுப்பு கலந்த நிறத்தில் இருக்கும். நீண்ட காதுகள், குறுகிய வால், பெரிய பற்கள் இதன் அடையாளம். இது 50 சென்டிமீட்டர் வரை வளரும். வளர்ந்த முயலின் எடை 2.5 கிலோகிராம். உயரமான புல்வெளி, சதுப்பு நிலம், ஆற்றங்கரைகளில் வாழும். அஸ்ஸாம், மேற்கு வங்காளம், உத்தரப்பிரதேசம், அருணாச்சல பிரதேசம், மணிப்பூர் மாநிலங்களில் காணப்படுகிறது. ஒரு காலத்தில் நேபாளம், வங்கதேசம், பூட்டான் வரை பரவியிருந்தது. இப்போது அழிவின் விளிம்பில் உள்ளது. உலக அளவில் மிக அரிதான முயல் இனங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இரவு நேரங்களில் சுறுசுறுப்பாக இயங்கும். புல், இலை, தழைகளை உணவாக உட்கொள்ளும். தனித்து புல்வெளிகளில் மறைந்து வாழும் பண்புள்ளது. ஆண்டுக்கு 3 குட்டிகள் வரை ஈனும். வேட்டை ஆடி வாழிட இயல்பு. விவசாய நில விரிவாக்கத்தால் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகி உள்ளது. இந்த விலங்கினத்தை பாதுகாக்க சிறப்பு பூங்காக்கள் முயற்சி மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. பாதுகாப்போம். நன்றி.